தர்மபுரியில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு marathon potty ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள் பங்கேற்பு. தர்மபுரி எலைட் ரோட்டரி சங்கம் மற்றும் தனியார் நிறுவனங்கள் இணைந்து நடத்திய போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு marathon potty தர்மபுரியில் இன்று காலை 8 மணி அளவில் நடைபெற்றது. மாவட்ட விளையாட்டு அரங்கிலிருந்து தொடங்கிய இந்த marathon potty தொடக்க விழாவுக்கு ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டிஎன்சி மணிவண்ணன் தலைமை தாங்கினார். ரோட்டரி கவர்னர் சிவசுந்தரம், துணை கவர்னர் பிரதீப் குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாரத்தான் ஒருங்கிணைப்பாளர் விக்ரமன் வரவேற்றார். போட்டிகளை துணை போலீஸ் சூப்பரண்டு சிவராமன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் ஆண்கள், பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனித்தனியாக நடைபெற்றது. 5 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற இந்த போட்டியில் ஆயிரக்கணக்கான மாணவ, மாணவிகள், வீரர், வீராங்கனைகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உற்சாகமாக ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டனர். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் குறிப்பிட்ட எல்லை வரை வகுக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றது. இதில் மாற்றுத்திறனாளிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்கும் விழா மாவட்ட விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் மாவட்ட விளையாட்டு அலுவலர் சாந்தி, தீபா சில்க்ஸ் உரிமையாளர் தியாகராஜன், எலைட் ரோட்டரி சங்க தலைவர் டாக்டர் மணிமாறன், செயலாளர் டாக்டர் ஜீவன், பொருளாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ரொக்கப்பரிசு, கோப்பைகள் வழங்கி சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினர். இந்த marathon போட்டியில் ஆண்கள் பிரிவில் லோகேஷ் முதலிடத்தையும், சந்தோஷ்குமார் இரண்டாம் இடத்தையும், பூவரசன் மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். இதேபோன்று பெண்கள் இடத்தில் கௌரி முதலிடத்தையும், இளவரசி இரண்டாம் இடத்தையும், கொடிலா மூன்றாம் இடத்தையும் பிடித்தனர். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு பிரிவுக்கும் 25 பேருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த marathon போட்டியை முன்னிட்டு தருமபுரி நகரப் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அவசரம் இல்ல, மெதுவா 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 போங்க, மெதுவா போங்க.
All the best எல்லாருக்கும், ஆல் the best.
5 kilometre இருக்கு, 5 kilometre இருக்கு, மெதுவா போங்க, மெதுவா மெதுவா போங்க, நெருக்கடியா இருக்கு, மெதுவா போங்க, மெதுவா
மெதுவா போங்க எல்லாரும், அவசரம் இல்ல, மெதுவா.
கொஞ்சம்.
மெதுவா மெதுவா போங்க, மெதுவா போங்க.
ஒரு ரவுண்டு போங்க. செகண்ட் ரெண்டாவது இடத்துக்கு தம்பி வாங்க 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 வாங்க. அருமை அருமை. 30 111, super super.
Sir, கழுத்துல டேக் இருக்கு பாருங்க சார்.
இருக்கு தர்மபுரி எலைட் ரோட்டரி கிளப் உங்களுக்கு ரொம்ப அழகா ஏற்பாடு பண்ணிருக்காங்க. உங்களுக்கு ஜூஸ்
அங்க உங்களுக்கு தண்ணி கிடைக்கும், உங்களுக்கான வாட்டர் பாட்டில் அங்க ஷியாமலா கிட்ட கிடைக்கும்.
மாதிரி வந்தாங்க. அவங்க வந்ததுக்கும் ரெண்டாம் பரிசுக்கும் நிறைய கேப். கண்டிப்பா நல்ல எதிர்காலம் இருக்கு. இந்திய லெவல்ல பேசப்படக்கூடிய ஒரு பெண். அதனால அவங்கள வாழ்த்துங்க, பாராட்டுங்க, வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள். அடுத்ததாக இரண்டு பெற்ற 2772 இளவரசிக்கு வாழ்த்துக்கள். அவர்களுக்கு பரிசு வழங்கிய நம்முடைய சாந்தி madam, DG sir, Manivannan sir, president sir எல்லாருக்கும் நன்றி. அடுத்ததாக மூன்றாம் பரிசு 2 title sponsor, co sponsor, gold sponsor, platinum sponsor எல்லாருமே பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக 2667 ஹரிசா ஜி ஹரிசா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். ஜி திவ்யா 2974 கைத்தட்டுங்க. 5 கிலோமீட்டர் ஓடி இருக்காங்க. சாலினி டி சாலினி அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். டி சாலினி.